ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் கரகம் வந்து கொண்டிருப்பதால் கூழ்
Hello friends, welcome back to Mama இன்னைக்கு நம்ம ஊர்ல கங்கையம்மன் கோயில் கூ கூழ் திருவிழா.
Welcome back to with Pattu.
ஸோ ஒன் பை ஒன்னாக இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நாங்கள் காமிக்கிறோம்.
ஆமாம்
செம்ம வெயில், பன்னெண்டு மணி உச்சி வெயில நிற்கிறோம். அம்மா வந்து முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் பின்னாடியே போகிறோம். போலாமா?
ஆமாம், நம்ம நம்ம பின்னாடி வந்து கூழ் எடுத்துக்கிட்டு வராங்க, நம்ம முன்னாடி கூழ் ஊற்றிட்டு வராங்க. நம்ம இப்போ கோயிலுக்கு தான் போகிறோம்.
ஆமாம், சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
போகலாமா? பட்டோடைய அவுட்ஃபிட் சூப்பராக இருக்குது. வா, ம் போகலாம்.
போலாமா?
ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் கரகம் வந்து கொண்டிருப்பதால் கூழ் ஊற்றும் பக்தர்கள் அனைவரும் அம்மன் ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே கூழ் வாங்குறதுக்கு வந்து ஆளுங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா. ஸோ நம்மள மாதிரி கூழ் ஊத்தாம இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து தவளை வாளி அது மாதிரி எடுத்துட்டு வந்து கூழ் வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு.
இதோ இங்கே வெயிட் பண்ண. ஆமாம், இந்த வெயிட் பண்ணுறாங்க. கூழ் அங்கே ஊற்றுறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட வந்து உக்காந்துக்கிறாங்க.
பொட்டாசு அடிக்குதான்.
செல்லு பைத்தியம் இது, செல்லு பைத்தியம். உள்ள போ.
பால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு எடுத்துக்கலாம். இரு, போலாமா? வீட்டுக்கு போலாமா?
இதுலயே குளிச்சுட்டேன். இந்தா விபூதி.
அப்போ நாளைக்கு தான் எடுப்பேன்.
चैत्र मेषमासे कृष्णपक्षे चतुर्थ्यायां वासरः वासरस्तु गोः अनु।
அப்பா கூழ் வாங்கிட்டார் கிரியா, அப்பா கூழ் வாங்கிட்டாரு.
ஆ ம்
சரி உங்கள் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் கொடுத்துடலாம்.
அப்படியே கொடுத்துட்டோம் கையோட போ. கூழெல்லாம் வந்து படைச்சிட்டாங்க. ஆனா என்னன்னா கங்கம்மா சாமி வர்ணிச்சு சாமியை வர வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா சீக்கிரமா படைச்சிட்டு இருப்பாங்க. மணி வந்து ஒன்றரை இருக்கு, ஒன்னா ஒன்றரையா என்னன்னு தெரியல.
ஆமாம் சரி, இப்போ நம்ம போய் அவினாஷை போய் கூட்டாரணும் நைட்டு சாமி பார்க்கறதுக்கு.
ஆமா, இப்போ வந்து படிச்சுட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்து இன்னும் வீட்டுக்கு கூட திறக்கல. வச்சனுக்கு தயிர் சாதம் பிரசாதம் போட்டாங்களா, இவரு மட்டும் தூக்கிட்டு வட்டாரு. நான் போய் பிரசாதம் கியூல நின்று வச்சனுக்கு சரி நம்ம தான் சாப்பாடு செய்யல, வச்சனுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். கடைசி பின்னாடி திரும்பி பார்த்தா தயிர் சாதம் போட்டாங்க. அப்படியே வாங்கிக்கின்னு வந்துட்டேன் தயிர் சாதத்தை. வச்சன் பாரு சாப்பிட்டு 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 கையை உள்ள விட்டு விட்டு இது போடுறோம்.
சரி போகலாம். பட்டு போய் ச தம்பி ச அவினாஷ் போயிட்டார்லாம், அக்கா வீட்டுக்கு போகணும்.
சரி போலாமா?
ம்.
சரி வா கிளம்பு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்.